வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நம்ம உயிரெழுத்தில் உள்ள ஊர் பெயர்கள் பார்ப்போமா? அ என்றால் அரியலூர். அ அ அரியலூர். ஆ என்றால் ஆண்டிப்பட்டி. அ அ ஆண்டிப்பட்டி. இ என்றால் இடையாறு. இ இ இடையாறு. ஈ என்றால் ஈரோடு. இ இ ஈரோடு. உ என்றால் உறையூர். உ உ உறையூர். ஊ என்றால் ஊரப்பாக்கம். உ உ ஊரப்பாக்கம். ஏ என்றால் எட்டயபுரம். எ எ எட்டயபுரம். ஏ என்றால் ஏற்காடு. எ ஏ ஏற்காடு. ஐ என்றால் ஐங்கரன்பட்டி. ஐ ஐ ஐங்கரன்பட்டி. ஓ என்றால் ஒசூர். ஒ ஒ ஒசூர். ஓ என்றால் ஓமலூர். ஓ ஓ ஓ ஓமலூர். ஔ என்றால் ஔவையூர். ஔ ஔ ஔவையூர்.